இது
இல்லை மேம், எல்லாமே சிங்கிள் பீஸ் தான்.
இதெல்லாம் ஆடுதா மேம்? இல்ல இல்ல,
அதே மாதிரி எக்ஸ்எல் வேற, டபுள் எக்ஸ்எல் வேற, அந்த மாதிரி தான் மேம் இருக்கும்.
நீங்க ஏன் ஆடுறீங்க?
சும்மா அப்படி
செட்டாக இல்லை. இந்த பட்டிக்கு வேணால் எக்ஸ்எல் அண்ட் டபுள் எக்ஸ்எல் ஒரே மாதிரி.
வந்துட்டீங்க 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 வந்துட்டீங்க. எடுத்து பிடிச்சி நின்றுட்டு இருக்கீங்க.
குளிர்ற மாதிரி
என்ன
குளிர்ற மாதிரி நின்னுட்டு இருக்கேன். நோட்டிஃபிகேஷன் வந்துதா இல்லையாடா?
நோட்டிஃபிகேஷன்ல இப்போ வரதே இல்லை மேம்.
உள்ள வந்துட்டு போங்க.
இதான் வரேன் மேம்.
எனக்கு மேல ஒண்ணுமே விசிபிள் ஆகல.
சரி, நீ எங்க இருக்க?
நான் வெளில இருக்கேன்.
ஸ்டார்ட் பண்ணிக்கலாமா இல்லை கட் பண்ணிட்டு போலாமான்னு பாருங்க.
மேம் டபுள் எக்ஸ்எல் அங்கே தான் இருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து எடுத்தேன் மேம்.
சரி ஓகேங்க.
இல்லை, இதே போதும்
காமிச்சு டைம் இருந்தால் காமிச்சுக்கலாம்.
மேம். டூ நைன்ட்டிக்கு தான் மேம் கொடுக்குறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இதில் ஓவர்லாக் இருக்கும், ஒரு சில இதில் ஓவர்லாக் இருக்காது. ஆனால் எல்லாமே காட்டன் தான், குவாலிட்டி நல்லா இருக்கும் மேம். நம்ம அதை மட்டும் நீங்கள் மென்ஷன் பண்ணுங்க. நிறைய பேர்
Hello friends, very good morning. Welcome to Branding with Shakti. This is Kalpana Chandrasekaran. சீக்கிரம் சீக்கிரம் Join பண்ணிக்கோங்க. டேக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு அண்ட் சைட்ல ஹார்ட்டின்ஸ் அண்ட் தம்ஸ் அப் தட்டி விட்டுட்டே லைவ் பாருங்க. இன்னைக்கு நம்ம சங்ககிரியில லொகேட் ஆயிருக்க கலர்ஸ் கலெக்ஷன் அவங்களுடைய பொட்டிக்ல தான் இருக்கும்.
எக்ஸல் மேம்.
அவங்க கிட்ட பாத்தீங்கன்னா exclusive for nighties, night suits and kurtis. So இன்னைக்கு நம்ம பார்க்க போற நைட்டிஸ் எல்லாமே pure cotton nighties, pricing at two hundred and ninety rupees. ஒரு சில நைட்டிஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஓவர்லாக் இருக்கும், ஒரு சில நைட்டிஸ்ல ஓவர்லாக் இருக்காது. பட் ஸ்டிச்சிங் வந்து பக்காவா கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி வந்து உங்களுக்கு பியூர் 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 காட்டன். வாட்டர்ல நீங்க டிப் பண்ணீங்கன்னா, which is wash பண்ணும்போது உங்களுக்கு கலர் ப்ளீட் ஆகாது, ஷ்ரிங்க் ஆகாது. ஒரு ஆஃப் இன்ச் வந்து உங்களுக்கு ஷ்ரிங்க் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு because of pure cotton அப்படிங்கிறதுனால.
ஆமாம்,
சொல்லுங்க ma'am.
two ninety rupees ma'am, X L size ma'am.
First X L size
ஆமாம் மேம்.
ஆமாங்க மேம்.
ஆனா என்னென்ன சைசஸ் இருக்கு மேம்?
மேம் இது வந்து எக்ஸ்எல் மட்டும்தான் இருக்கு மேம். டபுள் எக்ஸ்எல் வேறு, ட்ரிபிள் எக்ஸ்எல் வேறு ma'am.
இல்ல sizes X L to
X L to
எக்ஸல்னா X L.
triple X L.
Triple X L ma'am.
So இன்னைக்கு நம்ம பார்க்க போற நைட்டிஸ் வந்து பாத்தீங்கன்னா X L, double X L, triple X L ஒரு sizes available. But size wise நான் தனித்தனியா காமிக்கிறேன். அந்த கலெக்ஷன் அந்த சைஸ்ல மட்டும் தான் அவைலபிள் இருக்கும். இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது எக்ஸ்எல் சைஸ். எக்ஸ்எல்ல black and pink combination, two hundred and ninety rupees. நல்ல ஒரு போட் நெக் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்ல ஹைட், நல்ல பிரெத் இருக்கு. Beautiful cotton, only for X L, two ninety rupees மட்டுமே. மூணு நைட்டி எடுத்தீங்கன்னா தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, டிசைனர் நெக், நல்ல ஒரு டொமேட்டோ பிங்க் கலர், நல்ல ஹைட், நல்ல பிரெத் இருக்கு. இருநூத்தி தொண்ணூறு ரூபா மட்டுமே. Hello Salaimathi ma'am, very good morning. Hi London Lalitha sister. Hi promotion with Sakthi ma'am. So next one ஒரு நாகப்பழ கலர்னு சொல்லலாம். ஒரு பிரவுன் கம் நாகப்பழ colour, only for two ninety rupees. Quality but சூப்பரா இருக்கு, செம்ம குவாலிட்டி. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு front zip with piping. Hello Sreema, very good morning Sreema. Only for two ninety rupees, இருநூத்தி தொண்ணூறு ரூபா மட்டுமே. ஸோ இமீடியட்டா ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு புக்கிங்ஸ் வந்துருங்க. ஒன்லி லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டுமே. மல்டிபிள்ஸ் கிடைக்குமா இல்ல எல்லாமே சிங்கிள்?
இல்லை மேம், எல்லாமே சிங்கிள்.
சிங்கிள்ஸ் தான். ஸோ எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீசஸ் தான், மல்டிபிள்ஸ் கிடைக்காது. டூ நைன்டி ருபீஸ். மூணு நைட்டி எடுத்தீங்கன்னா Tamil Nadu free shipping.
Price ma'am?
Two ninety.
Two ninety rupees, இருநூத்தி தொண்ணூறு ரூபா. இப்ப காமிக்கிறது எல்லாமே எக்ஸல் சைஸ். ஃப்ரண்ட் ஜிப், நல்ல ஹைட், நல்ல பிரெத் இருக்கு. டூ நைன்டி ருபீஸ் மட்டுமே, இருநூத்தி தொண்ணூறு ரூபாய். இது பாருங்க, piping neck with zip. So height and breadth நல்லா இருக்கு. ஒரு சிலதுல ஓவர்லாக் இருக்கும், ஒரு சிலதுல ஓவர்லாக் இருக்காது. பட் ஸ்டிச்சிங் பக்காவா இருக்கு. குவாலிட்டி சூப்பரான pure cotton quality, only for two ninety rupees. Product from Colors Collection, nine six two double nine three zero one zero six is the contact number. So இது பாருங்க, நல்ல ஒரு ரெட் கலர்ல ஸ்ட்ரைப் டிசைன் கொடுத்திருக்காங்க. இதுவுமே உங்களுக்கு ஃப்ரண்ட் நெக் வந்து ஜிப் ஜிப் டைப்ல கொடுத்திருக்காங்க. Only for two ninety rupees, இருநூத்தி தொண்ணூறு ரூபா மட்டுமே. லைட் சிக்கு கலர், அதுலயே உங்களுக்கு டார்க் பிரவுன்ல ஃபுல்லாவே உங்களுக்கு பாக்ஸ் டிசைன்ஸ்ல பிரிண்ட் பண்ணிருக்காங்க. நல்ல ஹைட், நல்ல பிரெத் இருக்கு. Only for two ninety rupees, இருநூத்தி தொண்ணூறு ரூபா மட்டுமே. சோ புக்கிங்ஸ் வேணும் அப்படிங்கிறவங்க டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்பரை உங்களுடைய புக்கிங்ஸ் அண்ட் என்கொயரி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்ப காமிக்கிறது எல்லாமே X L size. Front zip with piping neck, X L size, two ninety rupees, இருநூத்தி தொண்ணூறு ரூபா மட்டுமே. பாக்கெட் வருமா மேம் இதுல?
இருக்கு மேம்.
எல்லா நைட்டிஸ்லயுமே உங்களுக்கு ஃப்ரண்ட் பாக்கெட் கொடுத்திருக்காங்க. இருநூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு சூப்பரான குவாலிட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. வித் பக்கா ஸ்டிச்சிங்கோட two hundred and ninety rupees, X L size. மூணு பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் கொடுத்திருக்காங்க. இது எல்லாமே டூ நைன்டி தான், எக்ஸ்எல் சைஸ்,
இது ஒன்று மட்டும் இதுல த்ரீ
ஆ, இதுல
இருநூத்தி தொண்ணூறு ரூபா மட்டுமே. மூணு நைட்டி, எந்த நைட்டி என்ன சைஸ்னாலும் நீங்க மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். த்ரீ நைட்டிஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்.
இதுல டூ நைன்ட்டி
அடுத்தது ஃப்ரில் நைட்டிஸ்,
டூ நைன்ட்டி
இது பாருங்க, சூப்பரா இங்க ஃபுல்லாவே ஃபிளீட்ஸ் கொடுத்திருக்காங்க. தெரியுதா? இந்த யோக் போர்ஷன் போட் நெக்ல ஃபுல்லாவே ஃபிளீட்ஸ் கொடுத்திருக்காங்க. பியூட்டிஃபுல்லா இருக்கு நைட்டி. டூ நைன்டி ருபீஸ் மட்டுமே. எக்ஸல் சைஸ் தான்.
ஆமாம் ma'am.
ஆமாம் ma'am.
X L size only for two ninety rupees. So this is also boat neck with pleats. So இங்க ஃபுல்லா ஃபிளீட்ஸ் கொடுத்திருக்காங்க நெக் கிட்ட. Only for two ninety rupees. இருநூத்தி தொண்ணூறு ரூபா மட்டுமே. போட் நெக், இது எல்லாமே boat neck design. Titanic neck, sorry boat neck இல்ல, Titanic neck. Only for two ninety rupees. இருநூத்தி தொண்ணூறு ரூபா மட்டுமே. எல்லா நைட்லயுமே உங்களுக்கு ஃப்ரண்ட் பாக்கெட் இருக்கு. ஓவர்லாக் ஒரு சிலதுக்கு வரும், ஒரு சிலதுக்கு வராது. பட் பியூர் காட்டன், நல்ல ஒரு பக்காவான cotton nighty, full floral designs, only for two ninety rupees. இருநூத்தி தொண்ணூறு ரூபா மட்டுமே. Sandal with white colour combination. இப்ப நான் காமிக்கிறது எல்லாமே எக்ஸல் சைஸ். சைஸ் வைஸ் தனித்தனியா காமிக்கிறேன். X L, double X L, triple X L வரைக்கும் அவைலபிள் இருக்கு. இப்ப பாக்குறது X L size, single single pieces தான், மல்டிபிள்ஸ் கிடைக்காது.
இது
மூணு நைட்டி எடுத்தீங்கன்னா Tamil Nadu free shipping. Only for two ninety rupees.
Three fifty ma'am.
So அடுத்தது வந்து size
X L தான் ma'am.
X L size three fifty rupees. இது வந்து உங்களுக்கு ஒரு பத்திக் காட்டன் மாதிரி கொடுத்திருக்காங்க. இதுல உங்களுக்கு சைட்ல பாக்கெட் வரும். சைட் பாக்கெட் இருக்கு. எவ்வளோடா? Three three fifty rupees.
Three fifty ma'am.
L size இருக்குமா சிஸ்? இருக்கு சங்கீதா ராஜா சிஸ். முன்னூத்தி ஐம்பது ரூபா மட்டுமே இந்த நைட்டி. இது
Three fifty தான் ma'am. L size.
XL இது எல்லாமே XL.
எக்ஸ்எல்லா ma'am?
X L size three fifty rupees. இது எல்லாமே சைட் Packet வரும் வித் ஓவர்லாக்கோட த்ரீ பிப்டி ருபீஸ், முன்னூத்தி ஐம்பது ரூபா மட்டுமே.
double X L.
வேகமா பிரிங்க சரண்யா. த்ரீ பிப்டி ருபீஸ் மட்டுமே. நல்ல cotton with piping neck, only for three fifty rupees. Side pocket, நல்ல ஹைட், நல்ல பிரெத் இருக்கு. குவாலிட்டி சூப்பரா இருக்கு. Only for three fifty rupees, முன்னூத்தி ஐம்பது ரூபா மட்டுமே. இதுவுமே மூணு எடுத்தா ஃப்ரீ ஷிப்பிங் அம்மா.
ஆமாம்.
த்ரீ பிப்டி ருபீஸ் நைட்டியுமே மூணு எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்.
இதோட ப்ரைஸ் மேம்?
இது two ninety ma'am.
Double X L ma'am.
So double X L size, shibori print with batik காட்டன்ல two two ninety rupees.
X L double X L ரெண்டுமே கிடைக்கும்.
இது எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டுமே கிடைக்குங்களா ma'am?
X L and double X L ரெண்டு சைஸுமே கிடைக்கும்.
இரநூத்தி
டூ நைன்டி ருபீஸ் மட்டுமே. X L and double X L size வெறும் இருநூத்தி தொண்ணூறு ரூபா மட்டுமே. ஹலோ புகழ்மா. X L and double X L two ninety rupees மட்டுமே, இருநூத்தி தொண்ணூறு ரூபா. இது எல்லாமே பத்திக் காட்டன்ல shibori print. X L and double X L two ninety rupees. Beautiful violet colour, X L and double X L two ninety rupees. Beautiful orange shade, ஒரு மாதிரி reddish orange colour with green combination, front zip, X L and double X L two ninety rupees. So இது எல்லாமே பியூர் காட்டன், பியூர்ல batik and shibori, only for two ninety rupees. X L and double X L.
X L and double X L two ninety rupees. So இது எல்லாமே உங்களுக்கு சைட்ல பாக்கெட் வந்துரும். ஓவர்லாக் ஒரு சிலருக்கு வரும், ஒரு சிலருக்கு வராது. ஹைட் வந்து உங்களுக்கு ஃபிஃப்டி செவன் இன்ச்சஸ் இருக்கும். Beautiful cotton nighties, colour bleed ஆகாது. Only for two ninety rupees, X L and double X L.
இதுவும் அதே தான் ma'am, double X L size தான்.
Double X L ma'am. Two ninety ma'am.
So அடுத்தது double X L size two ninety rupees. இப்ப வர்றது எல்லாமே டபுள் எக்ஸ்எல். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு யோக்ல பைப்பிங் கொடுத்திருக்காங்க. ஃப்ரண்ட் ஜிப் நல்ல ஒரு you piping கொடுத்திருக்காங்க. ஃபுல்லாவே ஃபிளீட்ஸ் வருது. டூ நைன்டி ருபீஸ், இருநூத்தி தொண்ணூறு ரூபா மட்டுமே. சோ புக்கிங்ஸ் வேணும் அப்படிங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷன் ஸ்கிரீன்ல நம்பர் இருக்கு nine six two double nine three zero one zero six. Only for two ninety rupees. Double X L size இப்ப பாக்குறது எல்லாமே double X L front zip, pure cotton nighties only for two ninety rupees, இருநூத்தி தொண்ணூறு ரூபா மட்டுமே. இது பாருங்க, குட்டி குட்டி போல்கா டாட்ஸ் மாதிரி கொடுத்திருக்காங்க, குட்டி குட்டி ஓவல் ஷேப்ல. Only for two ninety rupees, இருநூத்தி தொண்ணூறு ரூபா மட்டுமே. நல்ல ஒரு சீ கிரீன் கலர், பியூட்டிஃபுல்லா இருக்கு இந்த பிரிண்ட். டபுள் எக்ஸ்எல் சைஸ் இது எல்லாமே. Stripes design two ninety rupees, double X L pure cotton. X L தனியா காமிச்சிருக்கேன், இப்ப காமிக்கிறது எல்லாமே டபுள் எக்ஸ்எல், இருநூத்தி தொண்ணூறு ரூபா மட்டுமே. சோ புக்கிங்ஸ் வேணும் அப்படிங்கிறவங்க டப்பு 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 டப்புன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு புக்கிங்ஸ் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு அண்ட் ஸ்கிரீன்லயும் நம்பர் கொடுத்திருக்கோம். டூ நைன்டி ருபீஸ். இது எல்லாமே டைட்டானிக் நெக். உங்களுக்கு க்ளோஸ்டு நெக் வேணும்னாலும் இருக்கு, ஃப்ரண்ட் ஓபன் வேணும் அப்படின்னாலும் இருக்கு. ஃப்ரண்ட் ஜிப் நைட்டிஸ் இது எல்லாமே two ninety rupees, double X L size. Quality வேற லெவல் குவாலிட்டி. கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு லைட் ஷேட்ஸ், டார்க் ஷேட்ஸ் ரெண்டுமே
இதோட price ma'am?
எல்லாமே இரநூத்தி தொண்ணூறு தான் மேம்.
அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு எந்த மாதிரி கலர்ஸ் வேணுமோ நீங்க புக் பண்ணிக்கலாம். ஆனா எல்லாமே சிங்கிள்ஸ் தான், மல்டிபிள்ஸ் கிடைக்காது.
Double X L ma'am.
Double X L size two ninety rupees மட்டுமே, இருநூத்தி தொண்ணூறு ரூபா.
Two ninety.
Take any three nighties, Tamil Nadu free shipping. Two ninety rupees, இருநூத்தி தொண்ணூறு ரூபா, double X L size. Wow, beautiful black and white, double X L size, two ninety rupees. Next one two ninety rupees, Titanic neck, double X L size.
Two X L ma'am. Three fifty.
Beautiful blue color, two X L size, three fifty rupees. So அடுத்தது ஆஃப் அண்ட் ஆஃப் மாதிரி yoke and neck portion, sleeve portion different கலர்ல கொடுத்திருக்காங்க. Three fifty rupees, double X L size. எல்லாமே காட்டன் நைட்டிஸ் தான், pure cotton nighties, double X L size, three fifty rupees. எந்த நைட்டி எடுத்தாலும் மூணு நைட்டி எடுத்தீங்கன்னா தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்திருக்காங்க. இப்ப பாத்துட்டு இருக்கிறது எல்லாமே double X L size.
முன்னூத்தி ஐம்பது ரூபா மட்டுமே. சோ இருநூத்தி தொண்ணூறு ரூபா வெரைட்டிஸும் இருக்கு, த்ரீ பிப்டி ருபீஸ் வெரைட்டிஸும் இருக்கு.
Three seventy.
Titanic neck, நல்ல லாங், நல்ல பிரெத் இருக்கு, three fifty Rupees.
Three X L ma'am?
ஆமாம் ma'am.
Three X L ma'am.
அடுத்தது three X L nighties three seventy rupees.
Three seventy. Three seventy ma'am.
இப்ப காமிக்கிறது த்ரீ எக்ஸ்எல் மட்டும் தான் கிடைக்கும். எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் கிடைக்காது. ஷிப்பிங் வந்து மூணு நைட்டி எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் ஜெபா மேம். இது பாருங்க, only for three seventy rupees.
Three seventy ma'am.
Triple X L size three seventy rupees, முன்னூத்தி எழுபது ரூபாய். இது எல்லாமே ட்ரிபிள் எக்ஸ்எல் வித் சைட் பாக்கெட்டோட pure cotton three seventy rupees மட்டுமே. ட்ரிபிள் எக்ஸ்எல் சைஸ் மூணு நைட்டி எடுத்தீங்கன்னா தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங். எந்த சைஸ்னாலும் நீங்க மிக்ஸ் டுகெதர் எடுத்துக்கலாம். ட்ரிபிள் எக்ஸ்எல் ஆனா எல்லாமே சிங்கிள்ஸ் தான், மல்டிபிள்ஸ் கிடைக்காது. சோ புக்கிங்ஸ் வேணும் அப்படிங்கிறவங்க இமீடியட்டா உங்களுடைய புக்கிங்ஸ் அண்ட் என்கொயரிஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒயிட்ல ஃபுல்லா floral designs, only for three seventy rupees, triple X L size. Pranjal nighties நம்ம கிட்ட இருக்கா மேம்?
இல்லை மேம்,
மேம் பிராஞ்சல் நைட்டிஸ் இல்ல மேம், இந்த இப்ப காமிச்ச பிராண்டட் நைட்டிஸ் தான் இருக்கு.
நெக்ஸ்ட் டைம் என்ன பண்ணிக்கலாம்.
சோ இன்னைக்கு நம்ம கலர்ஸ் கலெக்ஷனோட எக்ஸ்க்ளூசிவான காட்டன் நைட்டிஸ் சைஸ் வைஸ் பார்த்து என்ஜாய் பண்ணிருப்பீங்க. Nine six two double nine three zero one zero six is the contact number. அந்த நம்பர் உங்களுடைய புக்கிங்ஸ் அண்ட் என்கொயரிஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். So thank you so much for watching this beautiful live. Next லைவ்ல உங்க எல்லாரையும் மீட் பண்றேன். Until then it's bye from me Kalpana. And இவங்களுடைய ஷார்ட்ஸ் அண்ட் ரீல்ஸ் நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் அண்ட் யூடியூப் சேனல்லையுமே டெலிகாஸ்ட் ஆயிருக்கு. சப்போஸ் இந்த லைவ் ஃபுல்லா பார்க்க முடியல அப்படின்னா நீங்க ஷார்ட் ரீல்ஸ் பார்த்துட்டு உங்களுடைய புக்கிங்ஸை பண்ணிக்கோங்க. Bye bye.